Hello friends, Rohit Sharma செய்கிறது வந்து நியாயமே வந்து கிடையாது. என்னோடய ஃபார்மை வந்து நிரூபிச்சிட்டேன், நான் வந்து என்னை வந்து ப்ரூஃப் பண்ணிட்டேன். இருந்த போதிலுமே கூட வந்து எனக்கு வந்து சான்ஸே வந்து கொடுக்க மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி முகமது shami பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இப்போதைக்கு வந்து இந்திய அணியில் வந்து ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. அதுலேயும் வந்து பும்ராவுக்கு வந்து இன்ஜுரி ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. லைட்டாக வந்து இன்ஜுரி வந்து அவருக்கு வந்து இருக்குது. அதனால் வந்து பயிற்சி அதிகமாக அவர் வந்து பண்ண மாட்டார். சில நாள் வந்து பயிற்சியை வந்து தவிர்த்துறாரு. ஒருவேளை ப்ராக்டிஸ் அதிகமாக வந்து பண்ணி ஃபுல்லாக காயமடைஞ்சு ஆட முடியாத நிலைமைக்கு போயிட்டார் அப்படின்னா அது இந்திய அணிக்கு வந்து சிக்கலை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து அவர் வந்து அப்சர்வேஷன் வந்து வச்சுட்டு இருக்காங்க. சிராஜை பொறுத்த வரைக்கும் நல்ல பிளேயர் தான். பட் அக்ரெசிவாக சம்மந்தம் இல்லாமல் எதிரணி வீரர்களை வந்து வம்பிழுக்கக்கூடிய வேலைகளில் தான் சிராஜ் வந்து அதிகமாக வந்து இறங்குறாரு. அந்த வம்பிழுக்கிறத கொஞ்சம் குறைச்சிட்டு கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணார் அப்படின்னா இப்போ இருக்கிறத விட இன்னும் அதிகமான விக்கெட்ஸை வந்து கைப்பற்ற முடியும். சிராஜ் கிட்ட இருக்க ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா கன்சிஸ்டண்ட்டாக அவர் வந்து பர்ஃபார்மன்ஸை கொடுக்க மாட்டார். இப்போ வந்து பும்ரா வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயும் நல்லா ஆடினார், ரெண்டாவது டெஸ்ட்லேயும் வந்து நல்லா ஆடினார். பட் சிராஜ் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் அந்தளவுக்கு வந்து விக்கெட்ஸ் வந்து எடுக்கலை. ஹர்ஷித் ராணா தான் அதிகமான விக்கெட்ஸ் எடுத்தார். சிராஜை விட ராணா வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் நல்லா ஆடினார். பட் வந்து சிராஜ் வந்து ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து பிடிச்சிட்டாரு. பும்ராவுக்கு ஈக்குவலாக வந்து மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸை சிராஜ் வந்து கொடுத்தாரு. ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து டிரேவிஸ் ஹெட்டை வந்து அவுட் ஆக்குனது வந்து சிராஜ் தான். அந்த சமயத்தில் தான் ஹெட்டுக்கும் சிராஜுக்கும் இடையே வந்து ஒரு பயங்கரமான ஆர்குமெண்ட்டு, வார்த்தை மோதல் இதெல்லாம் வந்து நடந்துச்சு. அப்போ வந்து ஒரு டெஸ்ட்டில் நல்லா ஆடுறாரு, இன்னொரு டெஸ்ட்டில் சொதப்பிடுறாரு. அதே மாதிரி ஹர்ஷித் ராணா பொறுத்த வரைக்கும் இவரை நம்ம வந்து குறைலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஆஸ்திரேலிய தொடர் அப்படிங்கிறதா ராணாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு தொடர். அதில் வந்து ஃபஸ்ட்டு கேமில் வந்து அபாரமாக செயல்பட்டு போல்டு எடுத்தார், விக்கெட்ஸ் வந்து எடுத்தார், நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஆனால் ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து ராணாவோட மைனஸ் என்ன, அவருடைய பாலை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்கள் வந்து கணிச்சிட்டாங்க. அதனால் ராணாவை டார்கெட் பண்ணி அவர் மேலே வேணும்னே ப்ரெஷர் போட்டாங்க. ராணா ஓவரில் ஒரு விக்கெட் கூட விழுகலை. ஆனால் 86 ரன்களை வந்து வாரி வழங்கினார். பேட்டிங்லேயும் வந்து ராணா மேலே ப்ரெஷர் போட்டாங்க. ஏன்னா வந்து ராணா வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயும் டக் அவுட்டு, ரெண்டாவது இன்னிங்ஸ்லேயும் வந்து டக் அவுட்டு. அப்போ வந்து பவுலிங்லேயும் அதிகமான ரன்களை விட்டு கொடுத்துட்டாரு, பேட்டிங்லேயும் வந்து டக் அவுட்டுங்கிறதுனால ராணாவுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். மூணாவது டெஸ்ட்டில் அவர் வந்து ஆடும் பொழுது கண்டிப்பாக ஒரு ப்ரெஷரோட தான் அவர் வந்து ஆடுவார். பர்ஃபார்மன்ஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆடுவார். அப்போ இந்த இடத்துல ராணாவுக்கு பதிலையோ சிராஜுக்கு பதிலையோ shami உள்ளே இருந்தார் அப்படின்னா கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி கடந்த முறை வேர்ல்டு கப் நடந்தப்பெல்லாம் shamiக்கு சான்ஸே கொடுக்கல. கடைசி நேரத்தில் 1-2 போட்டியில் சான்ஸ் கொடுத்தாங்க. அதில் shami வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணார். ஆனால் அதுக்கப்புறம் இன்ஜுரி ஆனார், திரும்ப டீமில் வாய்ப்பே கிடைக்கல. இப்போ ஃபுல் ஃபார்மில் வந்திருக்காரு. இந்தியாவில் நடந்துட்டுருக்க சையது முஸ்டாக் அலி டிராஃபியில் வந்து பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை நம்ம shami வந்து கொடுத்துட்ருக்காரு. பவுலிங்கில் மட்டும் கொடுக்கல, பேட்டிங்லேயுமே வந்து அதிரடியாக வந்து ஆடிருக்காரு. shami மாதிரி அந்த கடைசியில் லோயர் எண்டில் ஓரளவுக்கு பேட்டிங் ஆட தெரிஞ்ச ஒரு பிளேயர் தான் இந்திய அணிக்கு வந்து தேவை. அந்த மாதிரி நிலமை இருக்கிறப்ப shami வந்து அவரை ப்ரூஃப் பண்ணிட்டாரு. முழு உடல் தகுதியோடு இருக்கார். T20 ஃபார்மேட்டில் நல்லா ஆடுறாரு. அப்போ வந்து டெஸ்ட்லேயும் அவரால் ஆட முடியும். அப்போ ஒரு வாய்ப்பு கேட்குறாரு, ரோஹித் வந்து மறுக்கிறாரு. இது சம்மந்தமாக shami என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிரிக்கெட்டோட கடைசி காலகட்டத்தில் நான் வந்திருக்கேன். எனக்கு வயசும் ஆயிடுச்சு. இன்னும் அநேகமாக ஒரு வருஷமாக 2 வருஷமாக என்னால் ஆட முடியும். அதுக்கப்புறம் என்னால் ஆட முடியாது. பட் அதுக்குள்ளே என்னை வந்து ஓரம் கட்டுறாங்க, எனக்கு வந்து வாய்ப்பே கொடுக்க மாட்றாங்க. என் வயசுக்கு வயசையும் தாண்டி நான் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். அப்படி இருக்கிறப்ப ரோஹித் ஆடுறாரு வயசாகி, ஜடேஜா ஆடுறாரு, virat kohli ஆடுறாரு, இவங்களாம் ஆடுறப்ப என்னை மட்டும் ஓரம் கட்டுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி shami வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. நன்றி.